சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. வேற எந்த ஃபீல்டு செலக்ட் ஆகலாம் அப்படின்னு போட்டிருக்காரு. எந்த ஃபீல்டில் போனால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சினி ஃபீல்டு போகிறதுக்கு சூரியன் சுக்கிரன் எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கணும் சார், சரிங்களா? அது மட்டும் இல்லை, புதனும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இந்த மூன்று கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? உச்ச குரு, அதாவது கடகத்தில் இருந்த குரு ஐந்தாம் பார்வையால் புதன் கேதுவை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லை, சுக்கிரன் ஆட்சியாக இருக்காங்க. ஆனால் இங்கே செவ்வாயோட க்ளோஸாக இணையிறது கொஞ்சம் சுக்கிரனுக்கு, அதாவது செவ்வாய் சுக்கிரன் சமம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ அதனால் இருக்கலாம், செவ்வாய் சுக்கிரனோட இருக்கலாம். நான்கு டிகிரியில் அஞ்சாம் இடத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு நடப்பு தசை வந்து கேது தசை சூரிய புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. பதிமூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கேது தசை சூரிய புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு சுக்கிர தசை வரணும் சார். வந்தாதான் இன்னும் அந்த ஒரு five years two thousand twenty nine ஏப்ரலுக்கு அப்புறத்துலேருந்து நீங்கள் இந்த விஷயங்களை எதிர்பார்க்கலாம், சரிங்களா? சினி ஃபீல்டில் நீங்கள் போகலாம். உங்களுக்கு ஏன்னா ஐந்தாம் இடத்த சாரி இல்லை, நீங்கள் மிதுன லக்னம் கடக ராசி, சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு சனி லக்னத்திலே இருக்கிற சனி வக்ரவ சனி வந்து லக்னத்திலே இருக்கிறார். உங்களுக்கு நான் சொன்ன அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து கேது தசை புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது ஏப்ரல் அந்த டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? ஸோ அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். ம் ஓகேங்க சார். உங்களுக்கு ஆறு எட்டு ஆறாம் இடத்தை சாரி குரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குரு, உச்ச குரு, ஆட்சி பெற்ற சந்திரன், சரிங்களா? குரு மங்கள சாரி குரு சந்திர யோகம் இது வந்து. ஆனா தனாதிபதியோட உங்களுடைய அதாவது கலஸ்தரசானாதிபதி, அதாவது மிதுன லக்னத்துக்கு குரு வந்து பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அவர் தன் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு உச்சமா இருக்காரு, சரிங்களா? ஆறாம் இடத்து வேலையை, அதாவது உங்களுக்கு ஆறாம் இடத்துல குருவோட பார்வை விழுகுது. ஆறு எட்டு பத்து தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இது நல்ல விஷயம். குரு சார்ந்த தொழில்கள், அதாவது நிதி, ஃபினான்ஸ், தங்கம், அப்புறம் சொல்லிக் கொடுக்கும் பணிகள், சரிங்களா? டீச்சிங் ஜாப், இது மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபீல்டு சூஸ் பண்ணி போகலாம் சார். இல்லைன்னா புதன் சார்ந்த துறைகள், ஆசிரியர் பணி, computer job, I T field, so அந்த மாதிரி இதுலேயும் நீங்கள் செலக்ட் பண்ணி போகலாம் சார், சரிங்களா?
ஆப் தேரே மெயினே மெயின் கிதா. ஹிந்தி பீப்புள் நமக்கு வந்து ஹிந்தியில் பேசுங்க, இங்கிலீஷில் பேசுங்க. நான் I can answer your questions as per what you asking. Okay, Hindi நம்ம நமக்கு வராது. ஸோ மெயினாக ஹிந்தி பீப்புளுக்கு நான் வந்து ஒரு ஆப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அஸ்ட்ராலஜி ஆப்பில். ஸோ காஸ்மிக் கர்மான்னு ஒரு ஆப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஹிந்தி பீப்புள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா come with, if any of the Hindi people seeing this channel, uh, kindly you can come to my Astro. I'm working in an Astro app, Cosmic Karma. You can uh, ping me there. Okay. So uh, I don't know for any uh, Hindi other languages, but this is on the Tamil channel. So you have to take predictions in that. Okay. There is a separate platform for your your language. So uh, you can be come and visit that. I will be ready to talk with you and give the predictions in your in your side. Okay, thank you. Next, chat boxல யார் இருக்கீங்க? நாராயணன், நான் சொன்ன விஷயங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சேனலில். ஸோ ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான ஜாப் நிச்சயமாக கிடைக்கும். அந்த சினி ஃபீல்டுக்கு உண்டான விஷயங்கள் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். சரிங்களா? லக்னத்தில் சனி இருக்கிறது என்ன இருந்தாலும் அது ஒரு நெகட்டிவ். ஸோ அதனால் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. வக்ர சனிங்கும்போது சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள்ல அந்த சோம்பேறித்தனம் அப்பப்போ லைட்டாக எட்டி பார்க்கும். ஸோ லக்னத்தில் வக்ர சனி இருக்கிறவங்க அந்த சுறுசுறுப்பாக இருக்கணும், டைம் மேனேஜ்மெண்ட் கீப்பப் பண்ணணும். ஸோ இதை பண்ணும்போது நிச்சயமாக சனி பகவானால் நல்ல பலன்களே இருக்கும். மிதுன லக்னத்துக்கு சனி பகவான் எட்டு ஒன்பது குடையவர், அட்டமாதிபதி மற்றும் பாக்கியஸ்தான அதிபதி. ஸோ அவர் வந்து மூலத்திரிகோண வீட்டு அந்த பாக்கியஸ்தானத்துக்கு உண்டான வேலையும் இதன் வழியாக செய்யறதுக்கு முற்படுவார். எட்டாம் இடத்து வழியாகவும் அவருக்கு பலன்கள் நடக்கும். ஆனால் இங்கே எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எட்டு ஆறு எட்டு உங்களுக்கு சுபத்துவமாக இருக்குது. வேலைக்கு போட்டு போவதே உங்களுக்கு சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். தொழிலும் செய்யலாம். ஏன்னா பத்தாம் இடத்து குரு ரெண்டுல போய் உச்சமா இருக்கிறார். ஸோ பத்தாம் இடத்துக்கு உண்டான அந்த வேலையும் அவர் நடக்கும். பத்தாம் இடத்தை த தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஜாதகத்துல இருக்கு. ஸோ அதனால நீங்க அந்த மாதிரி ஒரு தொழில் செட்டப்லையும் நீங்க போறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. சரிங்களா? Next in one உங்களோட ஒரே ஒரு கேள்வியை கேட்டு நீங்கள் பலன் தெரிஞ்சுக்கலாம். என்டையர் ஜாதகத்தை பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி நீங்கள் பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு இமீடியட்டாக அப்பாயின்மெண்ட்டு. என்ன தம்பி சம்மோன் இஸ் யார் அது? ஐயா, உங்களுக்கான பலன்களில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட டைம், டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய பிறந்த ஊர் நீங்கள் போடலாம். நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் நான் பார்த்து சொல்கிறேன். ஒரே ஒரு கேள்விக்கு வீக்லி ஒன்ஸ் நம்ம சேனலில் லைவ் செஷன்ஸ் வரலாம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னோட ரிப்பீட்டட் கிளைண்ட்ஸ் வந்து விஐபி கிளைண்ட்ஸ் நிறையா பேர் இருக்கீங்க. ஸோ அவங்கெல்லாம் உங்களுக்கு உண்டான அந்த டவுட் செக்ஷன்ஸ் எல்லாமே கிளப் பண்ணி ஒரே இதில் வந்து கேளுங்க. பிச்சு பிச்சு தனித்தனியாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஒரே இதில் ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா ஒரு மொத்தமாக எடுத்து வச்சு வந்து கேளுங்க, சரிங்களா? ஸோ தனித்தனியாக ஒன்றா போட்டு டவுட் வரும்போது நீங்கள் அதுக்கு நம்ம நம்மளோட இதில் வந்து பேக்கேஜஸ், விஐபி பேக்கேஜஸ்னால் தனியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வேணுங்கிறவங்க ஸோ அந்த மாதிரி பேக்கேஜ் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை வந்து ஃபுல்லாகவே நம்மளோட சாஃப்ட்வேரில் நம்ம சேவ் பண்ணி வச்சுருவோம். So you can ask the predictions any time. நான் உங்களுக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அப்பாயின்மெண்ட் எடுக்கிறோம். ஏன்னா நம்ம ஆன்லைன் ஆப்லேயும் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஸோ அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் புக் பண்ணலாம். நம்மக்கிட்ட நம்மளோட நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி you can take the appointments, சரிங்களா? ஸோ ஏன்னா நான் அந்த ஆப்பில் எப்பயுமே ஆன்லைனில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். So you can Take like that. ஓகேங்களா? ஜாதகம் பார்க்க வர்றவங்க கிட்ட மெயினாக நிறைய பேர் கேட்குற கேள்வி, நம்ம எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா சார், எப்போ சார் வந்து வீடு கட்டுவேன், வீடு வாங்குற யோகம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அரசாங்க வேலை கிடைப்பதற்கு சிம்மம் சிம்மாதிபதி கெடாமல் இருக்கணும். சிம்ம வீட்டில் பாவிகள் அமர்றது, பாவிகள் அமர்ந்தாலும் அந்த இடத்த குரு பார்க்கறது, சூரியன் ஜாதகத்துல கெடாம இருக்கிறது, நீச்சம், ராகு கேதுட்ட போய் க்ளோஸா கிரகணம் ஆகிறது, இது மாதிரி விஷயங்கள் இல்லாம இருந்துட்டாலே அடுத்து சூரிய தசையோ அதுக்குண்டான யோக தசைகள் லக்ன சுபர்களோட திசைகள் அடுத்தடுத்து வரும்போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஆனா சிம்மமும் சிம்மாதிபதியும் கெட்டு போகும்போது உண்டான சாத்தியக்கூறுகள் ஜாப் கிடைக்காமல் போவதற்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஜேசுதாஸ், உங்கள் பெயர் ஜேசுதாஸ், என் உன் பெயர்னு போட்டிருக்கீங்க ஐயா. பார்த்துருவோம் பார்த்துருவோம் ஐயா, பார்த்துருவோம். பிறந்த இடம் நெல்லை, திருநெல்வேலிக்காரரா நீங்க? ஓகே, பார்த்துருவோம். ஐயா வெறும் தொண்ணூத்தொன்னு மட்டும் போட்டிருக்கீங்க ஐயா. டேட் ஆஃப் பர்த் போடுங்க, எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த மாசத்துல பிறந்தீங்கிறத போடுங்க ஐயா. அதை பார்த்தீங்கன்னா அதை போ அதை நீங்க கொடுத்தீங்கன்னா தான் என்னால பலன் கழிச்சு சொல்ல முடியும். அருள்மிகு சிவ ஹரி நாடக குழு விஜயகுமார், ஹாய் ஹாய் சார். பதினைந்து ரெண்டு ஒன், ஓகே.
நெல்லை. ஐயா மகர லக்னம் தனுசு ராசி, சரிங்களா? மகர லக்னம் தனுசு ராசி. உங்களுடைய நடப்பு திசை வந்து சந்திர தசை ராகு புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. சந்திரன் உங்கள் ஜாதகத்துல இருள் சந்திரனா உட்கார்ந்து இருக்கிறாரு, சரிங்களா? அதனாலதான் இந்த குழப்ப நிலையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. சந்திரன் ராகு, சந்திரன் பன்னெண்டுல போய் மறைஞ்சு இருள் சந்திரனா உட்காந்துட்டாரு. இருந்தாலும் ஒரு பிளஸ் குருவோட வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாருங்கிற போது நல்ல பலன்கள் இருக்கும். ராகு புத்தி முடியணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலைக்கு அப்புறம் ராகு புத்தி முடியுது. அடுத்து சந்திரன் குரு புத்தி, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை வரைக்கும் பொறுமையாக கா பொறுமை காத்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம் ஐயா, சரிங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி குழப்ப நிலையில இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நிறைய இருக்கு. சந்திரன் ராகு இத்தனைக்கும் கிரகணம் ஆகல, இருந்தாலும் இருள் சந்திரன் ஆகி பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்தது தூக்கத்தை மெயினா கெடுத்து விட்டுருவாரு. கடுமையான தூக்கம், மன உளைச்சல், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இந்த இடத்துல இருள் சந்திரனா போயிட்டாரா இல்லையா? உங்களுக்கு சந்திரன் வந்து மகர லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு உள்ள கிரகம் கிடையாது. இது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? சூரியன் சந்திரன் வந்து மகர லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்புல இருக்க மாட்டாங்க, இல்லை தானே? உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் தானே? அப்ப அதுக்குண்டான அவர் குழப்ப நிலையை கொடுக்கவே செய்வார். ஆட்சியாவே ஆனாலும் கூட உங்களுக்கு அந்த இடத்துலையுமே வளர்பிறை தத்துவம் அப்படிங்கிறது வராது. ஏன்னா நீங்க தேய்பிறையில தான் பிறந்திருக்கிறீங்க, சரிங்களா? பாவியாய் வழுக்கிறாருங்கிற மாதிரி தான் ஆகும் அந்த இடத்துல. ஸோ உங்களுக்கு சந்திர தசை ஆஹ் குரு புத்திக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், சரிங்களா? லக்னத்துல சனி, ஸோ அது ஒரு ஆனால் குரு பார்வையில இருக்கிறார், அது ஒரு நல்ல விஷயம்தான். உச்ச குருவோட பார்வையில சனி இருக்கிறாருங்கும் போது நல்ல விஷயம்தான், சரிங்களா? சாரம் பெற்ற உச்ச நிலையில் இருக்கிறார் ஐயா. ம் எல்லாம் சரிதாங்க சார், நான் இல்லைன்னு சொல்லலையே. உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கணும்னா ராகு புத்தி முடியணும், சந்திர தசை ராகு புத்தி முடியணும், சரிங்களா ஐயா? கொஞ்சம் பொறுமையா இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். வெயிட் பண்ணுங்க ஐயா. பொதுவாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, பகைப்பற்ற கிரகங்களோட ஆஹ் திசை நடக்கும்போது, புத்திகள் நடக்கும்போது அவங்க சுற்றங்களோட தொடர்புல நமக்கு இருந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் இருக்கும். இருந்தாலும் கூட அந்த பனிரெண்டாம் இடத்து வேலையை செய்யறதுக்கு முற்படுவார். குருவோட வீட்டுல இருக்கிறதுனால ஓரளவு சேஃப்டி ஜோன்ல தான் நீங்க இருக்கிறீங்க இல்லையா? ஸோ அதனால பயம் கொள்ளாமல் இருங்கள், நிச்சயமா நல்ல பலன்கள் இருக்கும். குரு தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக பணப்புழக்கம் எல்லாம் உங்களுக்காக கண்டிப்பா இருக்கும் ஐயா. நல்லது. சரி, கோச்சார கிரகங்கள் இப்போது இருக்கும் கிரகத்துக்கு இணையாக வந்தால் என்ன பலன் ஐயா? குரு பயிற்சி, சனி பயிற்சி தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வரார் சனி, சரிங்களா? ஸோ அது நாலாம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் தாய் விஷயங்களில், மனம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. அஸ்தாத்தம சனி அப்படின்னு சொல்லுவோம். நாலாம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம் நல்ல பலன் இல்லை, இருந்தாலும் பொறுமை காக்கவும் ஐயா. இருபத்தாறுக்கு அப்புறம் நிச்சயமா நல்ல பலன் இருக்கும் கண்டிப்பா, சரிங்களா? நெக்ஸ்ட் யாரு? அருள்புரி நாடகக்குழு விஜயகுமார், பதினைந்து ஐந்து தொண்ணூத்தி ஏழு. எந்த ஊர்ல பிறந்தீங்க ஐயா? டைம் போடல. பதினஞ்சு அஞ்சு தொண்ணூத்தி ஏழு. ஐயா விஜயகுமார் ஐயா டைம் போட்டிருக்கீங்களா? இருக்கிறீர்களா விஜயகுமார் ஐயா? இன்னொருத்தவங்க யாரோ வந்திருக்கிறாங்க. யாரு? What about my married life? பதினாலு பத்து கீதப்பிரியா, விருதுநகர். எல்லாரும் ஊரை விட்டுறீங்க, இல்லை ஏதாவது ஒண்ணு விட்டுறீங்க. விஜயகுமார் ஐயா உள்ள இருக்கீங்களா? சரி, ஓகே. ஜேசுதாஸ் ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நிச்சயமா நல்ல பலன் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, சரிங்களா? நல்லதாவே நடக்கும். விஜயகுமார் ஐயா லைன்ல இருக்கீங்களா? நேயர்கள் உங்களுடைய டைம், டேட் ஆஃப் பர்த், ஊர் இதை வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்க. அப்பதான் வந்து பலன்கள் பார்த்து சொல்றதுக்கு சரியா இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுடைய டவுட்ஸை வந்து நம்ம வீடியோஸில் நம்ம செக்ஷன்ஸ் வந்து அதில் வந்து போஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? லைவ் செஷன்ஸ் வரும்போது நான் அதெல்லாம் எடுத்து வச்சு நான் உங்களுக்கு வந்து கிளியராக I will explain you. Okay, so வர வாரம் நம்ம லைவ் வருவோம். ஒரு ரெண்டு லைவ் செஷன்ஸாவது நான் கொடுக்குற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ ஜோதிடம் சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் கேட்கலாம் ஐயா. ஜாதகத்தை வைத்துள்ள ஜோதிடம் சம்பந்தமாக கண்டிப்பாக கேளுங்க ஐயா, சரிங்களா? நிச்சயமா நீங்கள் இந்த மாதிரி லைவ் செஷன்ஸ் வரும்போது நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ப பலன் பார்த்து நான் சொல்லுவேன், சரிங்களா?
Personal one to one conversations வேணும் அப்படின்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் எடுத்து நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்கு உண்டான பர்சனல் கைடன்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகே, நல்லது, எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நெக்ஸ்ட் நேயர் கீதா பிரியாமா, உங்கள் ஊரை நீங்கள் மென்ஷன் பண்ணவே இல்லைம்மா. எந்த ஊரில் பிறந்திருக்கீங்க நீங்கள் போடவே இல்லை. ஸோ வந்து ஊரை வந்து மென்ஷன் பண்ணணும். யாராக இருந்தாலும் ஊரை மென்ஷன் பண்ணால் தான் நான் வந்து ப பலன் பார்த்து எடுக்க முடியும். கோபிநாத் பிஎம்எஸ், வீடு கட்ட முடியுமா? பார்த்துருவோம் சார். புதன் அந்தரம் நல்லதா ஐயா? பார்த்துருவோம் சார். பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பத்தே முக்கால். காலையில் பிறந்தீங்களா சார்? பத்தே முக்கால். எஸ், காலைன்னு எழுதியிருக்கீங்க. ஓகே, சாரி, நான் பார்க்கல. ஐயா, மகர லக்னம் பிறந்தது, கும்ப ராசி, நடப்பு தசை புதன் தசை, சுக்கிர புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. மகர லக்னத்துக்கு புதன் வந்து ஆறு மற்றும் ஒன்பது குடையவர். ஒன்பதுல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இவர் வந்து சித்திர நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்கார். நீச பங்கம் கிடைச்சிருக்கணும் சுக்கிரனுக்கு. சரி. வீடு கட்டுவீங்களான்னு கேட்டிருக்கீங்க. வீடு கட்ட முடியுமா ஐயா? நான்காம் இடம், நான்காம் இடத்து செவ்வாய், செவ்வாய் சூரியனோட சேர்ந்து இருபத்தி மூணு டிகிரி விலகிய நிலையில இருக்கிறாரு. சரிங்களா? உங்களுக்கு நாலாம் இடம் வந்து செவ்வாய் தான் உங்களுக்கு வந்து வீடு தரணும். அவர் வந்து சுக்கிரனோட வீட்டுல சமம்ங்கிற மாதிரி இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல சூப்பர் சூரியன் செவ்வாய் திக் பலம், நிச்சயமா வீடு கட்டுவீங்கய்யா. சரிங்களா? சுக்கிரன் ஆனா கெட்டு போன மாதிரி இங்க ஜாதகத்துல இருக்கு. ஆஹ் நீசம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு பலன். இதுல சுக்கிரனுக்கு நீச பங்கம் கிடைக்கணும், கிடைச்சாதான் இது. சுக்கிரன் வளைவு வளைவு இருபத்தஞ்சு டிகிரிங்கிற போது நீசப்பாகையே அவர் தாண்டி போயிடுவாருங்க ஐயா. சரிங்களா?
சுக்கிரனுக்கு கால் கொடுத்த செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்காரு. வீடு கட்டுவீங்கய்யா, சரிங்களா? செவ்வாய் அந்த வீட்டு அதிபதி நல்லா இருக்கிறதுனால நிச்சயமா வீடு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம் ஐயா, சரிங்களா? புதன் தசை சுக்கிர புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தசையிலே நீங்க வீடு கட்டிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்குள்ள வீடு கட்டிடுவீங்க, சரிங்களா? லக்னத்தை செவ்வாய் பார்க்கறது கடும் கோபி, கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் ஐயா, சரிங்களா? பத்தாம் இடத்துல செவ்வாய் சூரியன் திக் பலம், நல்ல விஷயம் இது. வீடு கட்டுவீங்கய்யா, சரிங்களா? புதன் அந்தரம் நல்லதா? புதன் உங்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பது கூடியவர், நல்ல கடன்களை கொடுத்து கொஞ்சம் ஒரு, அதாவது புதன் பத்தி உங்களுக்கே தெரியும், இரட்டை இது மாதிரி ஒரு கிரகம், இரட்டை பச்சை வந்து கிரகம். ஸோ இப்படியும் இருப்பார் அப்படியும் இருப்பார், சூழ்ச்சி மிகுந்த கிரகம் இல்லையா? ஸோ புதன் அந்தரம் வந்து மகர லக்னத்துக்கு டபுள் ஆக்சன், ஆறு மற்றும் ஒன்பது, நல்லவராகவும் செயல்படுவார், ஒரு கெட்ட அதாவது கெட்டவராகவும் செயல்படுவார். அதனால மகர லக்னத்துக்கு புதன் வரும்போது டபுள் ஷேடட் தான், சரிங்களா? கலப்பு பலன், நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்கறத விட அதான் சொல்லிட்டேன்னு நன்மை தீமை கலந்தே இருக்கும், சரிங்களா ஐயா? கோபிநாத் ஐயா நிச்சயமா வீடு கட்டுவீங்க, நல்லது நல்லதுங்க, நல்லா இருப்பீங்க. வேற யாரு? நம்மளோட சேனலை வியூ மட்டும் பார்த்துட்டு இருக்கிற, வியூஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி ஐயா, நன்றிங்க நன்றிங்க, நல்லா இருப்பீங்க ஐயா, நல்லா இருப்பீங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை, வீடியோ சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் டவுட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லைவ் செஷன்ஸ் வரும்போது நான் டவுட்ஸை வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன், ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான ஃபுல்லாக பர்சனல் ஸ்டஃப் வந்து ஃபுல்லாகவே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக லைவ் செஷன்ஸ் வரும்போது, சாரி நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி பாருங்கள், சரிங்களா? ஸோ.